வணக்கம், நான் உங்கள் கரண். இப்போ தோட்டத்துக்கு வந்தாச்சு மறுபடியும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இங்கே வந்து இப்போ குளிர் துவங்கிருச்சு போல இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து பாருங்க, முகமெல்லாம் இப்படி இருக்கான்னு சொல்லி மழை தொடர்ந்து விடிய குளிர் அஞ்சில் இருக்குது. அப்போ ஆக கூடினது வந்து பதினஞ்சு தான் இன்றைக்கு. அதனால் வந்து பாருங்க, அந்த தோட்டத்தில் உள்ள மரக்கறி எல்லாம் சில சில இது பாருங்க, இந்த பைத்தன் செடியெல்லாம் சிலது வந்து அப்படின்னு பாருங்க, அந்த இலையெல்லாம் கறி போன மாதிரி வந்துருச்சு. நான் நினச்சேன் இன்னொரு ஒரு ஒரு இன்னொரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் இந்த பத்தாம் மாதம் கடைசி வரைக்கும் ஓரளவு எடுக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் சரி வராது. என்னென்னு சொன்னால் இந்த மிளகாய் மட்டும் கொஞ்சம் உஷாராக நிற்கிது, அதுக்கு ஏதாவது வழி பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இதில் கிடக்கிற இந்த நீங்களே பாருங்க, இது வந்து அந்த வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் வந்து பாருங்க, இந்த நேற்று இரவு அடித்த குளிரால் எல்லாம் சுருண்டு போச்சு. என்ன கொஞ்ச நாளைக்கு திரும்பிட்டு பார்த்தேன், ஆனால் அது சரி வராது. அதே மாதிரி இந்த பாவல் செடி வந்து அது பிரயோசனம் இல்லை, பூத்தாலும் இனி ஒன்றும் காய்க்காது, அதெல்லாம் பிடுங்கி விடணும். அப்படியே பார்த்துக்கணும்னு சொன்னால் முன்னுக்குள்ளே வந்து முன்னுக்கும் அப்படித்தான் அந்த செடிகளெல்லாம் வாடி கொண்டு போகுது. இங்கே வந்து தெரியும் கிளைமேட் மாறேக்களை வந்து இப்படித்தான் ஒன்றுமே செய்யாத அந்த குளிர் வர்ற வரைக்கும் தான் நாங்கள் எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த சின்ன பூசணி வந்து இங்கே பாருங்க, மறுபடியும் காய்க்க வலிக்கிட்டு இருக்கு. இங்கே நிறைய காய் வருது, ஆனால் இந்த காய்ச்சி காய்ச்சி இந்த இந்த மாதிரி போகுது, இந்த சைஸில் அப்படியே பழுத்து போகுது. ஆனால் தெரியலை வெறுமான்னு சொல்லி இன்றைக்கு வந்து இந்த பூசணியெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அது முடிஞ்சு இங்கே பாருங்க வாடிடுச்சு. அப்போ இன்றைக்கு எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி இந்த சின்ன பூசணி முட்டி பூசணி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணி விடணும். நான் நினச்சது என்ன ஒரு ஒரு மாதத்துக்கு தாங்க மட்டும் பார்த்தேன், ஆனால் சரி வரையில.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போலெழுந்து ஓடு ராஜா. ஹேய் நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்ததென்னடா மீசை முறுக்கு? ஹே நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயரிட்டாள், பொன்னான உலகென்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். ஹேய் நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டா பூமி எது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, அதில் நீதி வரவில்லை எனில் வாளை நிமித்து. ஹே நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நிறம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போலெழுந்து ஓடு ராஜா. ஹே நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணி, இது கடைசி பூசணி, அதை எடுத்துட்டேன். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த முட்டி பூசணி சின்ன பூசணி ரெண்டு இருக்குது, அதையும் எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு இந்த இடத்த வந்து கொஞ்சம் இந்த புல்லெல்லாம் மண்டி போய் கிடக்கு. மற்றது அந்த முட்டி பூசணியில் வந்து ஒரு அஞ்சாறு காய் வந்திருக்குது. அதால் வந்து இந்த புல்லெல்லாம் பிடுங்கி போட்டு அதை வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விட போகிறேன் ஒரு இடத்துல. இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டு அந்த பழைய பூசணின்ற கொடியை தனியாக எடுத்து போட்டு இதுகள் எல்லாத்தையும் வந்து புல்லெல்லாம் பாருங்கள் மண்டி போயிருக்குது. புல்லெல்லாம் எடுத்து போட்டு நான் இந்த இடத்த வந்து கொத்தி அந்த வந்து எல்லாம் சமப்படுத்தி சுத்தம் பண்ண போகிறேன். சுத்தம் பண்ணி போட்டு வந்து இந்த பசலையை கொண்டு வந்து போட்டு மேலே பரப்பி விட்டால், ஏன்னா இடம் நல்ல ஈரமாக இருக்குது கீழே எல்லாம்.
கொத்துறதுக்கு எல்லாம் நல்ல சுகமாக இருக்குது. என்ன சொன்னால் இப்போ இந்த நேரத்தில் கொத்தி விட்டால் அந்த மண் வந்து இறுக்கம் இல்லாமல் பொல பொலன்னு இருக்கிறதுனால கொத்துறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால் சுலபமாக இருக்குது. அப்போ அதனால தான் இந்த மாதிரி கொத்தி விடுவோம்னு சொல்லி எல்லாத்தையும் இப்போ எல்லா இடமும் சுத்தம் பண்ணுறேன்னு ஓரளவு நேரம் கிடைக்கும்போது செய்து விட்டால் அப்புறம் அடுத்தடுத்த முறை வந்து நாங்கள் இதை சுத்தமாக வச்சுருக்கத்தான் அடுத்தடுத்த முறை செய்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் இப்போ வாங்க இதை பிடுங்குவோம். பிடுங்கி கொண்டு எல்லாத்தையும் ஒதுக்கி செய்யக்குள்ள வந்து அப்புறம் செய்து போட்டு பார்க்கக்குள்ள அதில் ஒரு சந்தோஷம். என்ன சொன்னால் நடுவில் நேரம் கிடைக்காது தானே, அதனால தான் இப்படி செய்வோம்னு சொல்லி. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்ததும் எல்லாருக்காக, ஓடும் நதிகளும் எல்லோருக்காக, மலர்கள் மலர்வதும் எல்லோருக்காக, அன்னை மடியை விரித்தாள் எல்லோருக்காக.
உலகம் பிறந்தது எல்லோருக்காக, ஓடும் நதிகளும் எல்லோருக்காக. இது கொஞ்சம் கவனமாக எடுத்து விடணும். இல்லைன்னு சொன்னால் அந்த கொடி வந்து லேசாக நசிஞ்ச மாதிரி பிறகு அந்த இருக்கிற அஞ்சாறு காய் இருக்குது. குளிர் இல்லாட்டிக்கு வருமென்று நினைக்கிறேன். சில நேரம் இந்த ரெண்டு கிழமைக்கு குளிர் வந்துட்டு திருப்பி கொஞ்சம் வெயில் அடிக்கும். ஆனால் அந்த பைத்தங்காயெல்லாம் இன்னும் நிறைய வரும். ஆனால் இந்த குளிரால் இப்படியா போச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி போட்டு இப்படியே வந்து எல்லா இடத்தையும் கொத்தி விடுவோம். போட்டு பாருங்கள், வந்து அந்த நல்ல மண் நல்ல பதமாக இருக்கிறதுனால எனக்கு அந்த கொத்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொத்தி பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் கொத்தினா அது பார்க்கவும் வடிவாக இருக்கும். அதனால தான். திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமையை நிலைத்து பயந்து விடாதே, வறுமையை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் சிரிச்சுக்கோ.
கொஞ்சம் இந்த மழை இருக்கிறனால ஈரத்தோட கொத்தி விட்டால் கொத்த சுகமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் புல்லு மொச்சு போய் கிடக்கு. அப்பப்போ செய்து விட்டால் அடுத்த முறை செய்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால் இப்போவே செய்து விட்றது. இதுக்குள்ள இது நத்தையும் கிடக்கு. போ எல்லாத்தையும் பரப்போடும். பரப்பி போட்டு எது இந்த குப்பை தானே அதை கொண்டு வந்து கொட்டி விட்டால் கொஞ்சம் புல்லு முளைக்காது. அதையும் செய்து விடுவோம். இதில் பாருங்க, இந்த பூசணி கொடி கிடந்தது தானே. அப்போ இந்த பூசணி கொடியை புல்லெல்லாம் எடுத்து போட்டு மற்ற பக்கம் திருப்பி விட்ருக்கேன். அதில் கொஞ்சம் இங்கே பாருங்க, இந்த புதுசாக வந்த காய் இருக்குது, வருமோ தெரியாது. எனக்கு குளிர் தங்கிருச்சானே, இருந்தாலும் ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டுருக்கு, பார்ப்போம் வருதான்.
அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து இது பாருங்க, மக்கின குப்பை, இந்த இலைகள் எல்லாத்தையும் மக்க வச்சு அதை தான் கொண்டு இங்கே போடுவாங்க எருவுக்கு. அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த பசலை வந்து நல்ல பசலை. அதான் கொத்தி போட்டு பரவி விட்டா இந்த முறை குளிருக்கு சரி குளிர் வாங்கி விட்டா வைக்காட்டிக்கு நான் இதை வந்து மேலே போட்டு மேலே ஒரு பர்தா போட்டு அப்படியே மறைச்சு மூடி விடுவோம். ஏன்னு சொன்னால் புல்லுகள் முளைக்காமல் இருக்க. அப்போ இப்போ இதெல்லாம் பரவி போட்டு இன்றைக்கு கூட நான் செய்யலாது, ஒரேடியாக எல்லாம் செய்யல தானே. இன்றைக்கு மேக்சிமம் செய்து போட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து மிச்சத்தை செய்வோம். இங்கே பாருங்க அந்த வெள்ளரிக்காய் சுக்குனி இந்த குளிருக்கு பாருங்க எப்படி வாடி போச்சுண்டு. கொஞ்சம் வெட்டி விடுவோம். இது எங்களுக்கு நிறைய தந்துருச்சு. என்ன இருக்குது இந்த காய் இருக்கு இதுக்குள்ள. இருந்தாலும் இந்த வாடினதை வெட்டி விட்டா சில வேளை மறுபடி கொஞ்சம் குளிர் குறைஞ்சி வெயில் வந்துச்சுன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் காய் தரும். அதனால் ஒதுக்கி விடுவோம். அது நான் ராத்திரி குளிரோட எல்லாம் அப்படியே சோர்ந்து போயிருச்சு. அவ்வளோதான், வெட்டி விடுவோம். கண்ணீரை நிற்கல, அது கைகாலெல்லாம் குளிருது, கைகாலெல்லாம் இந்த உடம்பெல்லாம் நடுங்குது. ஒரு இடத்துல கண்ணீர் நிற்கல, அது குளிருக்கு இல்லை வரைக்கும். இங்கே பாருங்க, இதை அந்த புடுங்கி நட்ட கேரட்டு, அதில் சைஸை பாருங்க, இப்படி தான் வருது. இதை அந்த இலையும் பறக்கி எடுக்கலாம். இதை பிடுங்கி விடுவோம். இங்கே பாருங்க, இது கீழே இறங்காது, இந்த இடையில நிற்கிது, ஆனால் குண்டாயிருச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் அப்படி தான் இருக்குது. அப்போ இதை கொஞ்சம் எடுத்து விடலாம். இங்கே பெருசு குண்டு குண்டா அந்த கீழே இறங்காமல். அம்மாடியோ, சரி, அது கொஞ்சம் வருது எங்களுக்கு, பரவாயில்லை. எல்லாத்தையும் எடுக்க தேவையில்லை, அடுத்த முறைக்கு எடுக்கிறதானே.
Deux, trois.
ஆ கிடக்கட்டும். ஆ கொஞ்சம் பீட்ரூட் கூட பம் பீட்ரூட்டு சைஸ் பார்த்து எடுக்கணும். இந்த உள்ளே இருக்குது பாருங்க, இங்கே இது கொஞ்சம் சைஸ் பார்த்து தான் எடுக்கணும். இங்கே பாருங்க, இது இது ஓரளவுக்கு பரவாயில்லை. இந்த சைஸில் ஒரு நாலஞ்சு எடுப்போம் உங்களுக்கு தேவைக்கு. நல்ல கணக்கான பதம் இப்போ எடுக்கிறது. இந்த பாருங்க, இது கணக்கு. இதுவும் பிடுங்கி நட்டது தான். ஆனால் பீட்ரூட் வந்து மேலால் வெறும் தானே, அதனால் வந்து பாருங்க நாலு என்ன ஒன்று எடுப்போம். ஓகே ஓகே பாருங்க, பீட்ரூட்டு கேரட் எடுத்தாச்சு. பைத்தங்காய் வந்து குளிருக்கு அதெல்லாம் வந்து பாருங்க வாடி எல்லாம் சின்ன எல்லாம் வந்து பாருங்க அப்படியே சோர்ந்து போயிருக்கு. வெயில் வந்தால் தான் எனக்கு பைத்தங்காய் வரும். இன்றைக்கு கொஞ்சம் குறையத்தான் எடுத்து நான் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்றைக்கு வந்து எடுத்த பொருட்கள் எல்லாம் பாருங்க. எங்களோட மரக்கறி ஐட்டம் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் பூசணிக்காய் இது கடைசி எனக்கு குளிர் தான் கிடைச்சு அதில் வந்து அந்த கொடியெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டேன். இந்த பூசணி முட்டி பூசணி ரெண்டு இருக்குது. அது என்ன மரம் நாலஞ்சு காய் இருக்குது. ஆனால் குளிருக்கு எப்படி வரும் மாதிரியா இங்கே வந்து இப்போ அஞ்சு டிகிரி. அதால் வந்து பாருங்க எல்லாம் மரங்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் வாடி போயிருக்குது. ஓ அஞ்சு டிகிரி விடியா அப்புறம் மத்தியானத்தோட பதினஞ்சு டிகிரி வருது. அப்போ ஒன்றும் செய்யலாது. இப்போ எங்களுக்கெல்லாம் சட்டை இருக்குது, நாங்கள் சட்டை போட்டோன்னு குளிருக்கு இருப்போம். அந்த பிள்ளைகளுக்கு சட்டையும் இல்லை ஒன்றும் இல்லை. குளிர் வந்துச்சுன்னு சொன்னால் அப்படியே சுருங்கி போயிடும். என்ன குளிர் வந்துச்சுன்னு சொன்னால் அதில் உள்ள காய்கறி எல்லாம் வந்து பெருக்காது, அப்படியே வாடின மாதிரி கிடக்கும். இப்போதைக்கு வந்து பாருங்க, இருந்தாலும் இவ்வளோ நாளும் உங்களுக்கு வந்து தொடர்ந்து எவ்வளோ கிழமையா எத்தனை மாசமா எங்களுக்கு தந்துட்டுருக்கு இவ்வளோ மரக்கறி எல்லாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேரட் பாருங்க, இந்த புடுங்கி நட்டதுனால அது குண்டா இருக்குது. ஆனால் இருக்கு நல்ல நல்ல மொத்தமாக இருக்குது. மற்ற இது வந்து பீட்ரூட்டு பாருங்க, புடுங்கி நட்டாலும் இது இது நல்லா வரும் பீட்ரூட்டு. அதே மாதிரி தான் இந்த பாருங்க பச்சை மிளகாய் கிழமை கிழமை எடுக்கலாம், இருநூறு முந்நூறு கிராம். பைத்தங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த குளிரால வந்து இந்த கலர் வந்து கொஞ்சம் மாறி போச்சு. கணக்கா மொத்தமாக வரையில. ஏன்னா குளிர் வெயில் இருந்தால் தான் காய் வந்து நல்லா பதமாக வரும். ஒரு ஒரு கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. மற்றது ரெண்டு குக்கும்பர், அதோட வந்து இந்த பாருங்க, இன்று இன்றைக்கு வந்து இவ்வளவுதான். இதே பெரிய விஷயம் என்ன, இத்தனை கிழமை இத்தனை மாதம் தொடர்ந்து வந்து எங்களுக்கு இந்த மரக்கறி தந்தோண்டே இருக்குது. சின்ன தோட்டம் பண்ணாலும் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நாங்களே பராமரித்து எடுத்து சாப்பாடு செய்து சாப்பிடல வந்து அதை விட வேறு என்ன சந்தோஷம்? ஆ வேறு என்ன? உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.